Hello friends, welcome back to ENJOY YOUR EDUCATION. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் இருபத்தி ஐந்து இன்று பிறந்த சாதனையாளர் உடுமலை நாராயணகவி. பழம்பெரும் திரைப்பட பாடல் ஆசிரியரும் தனது எழுச்சிமிக்க பாடல்களால் மக்களிடம் தேசிய உணர்வை ஊட்டியவருமான உடுமலை நாராயணகவி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையை அடுத்த பூவிளைவாடி என்ற கிராமத்தில் பிறந்தார். இவர் புரவியாட்டம், சிக்குமேளம், தப்பாட்டம், உடுக்கடிப்பாட்டு, ஒயில், கும்மி போன்ற கிராமிய கலைகளை ஆர்வத்துடன் கற்றார். விடுதலை போராட்டம் தீவிரமாக இருந்த காலகட்டம் அது. தேசிய உணர்வுமிக்க பாடல்களை எழுதினார். மேடைதோறும் முழங்கச் செய்தார். இவர் சமுதாய சீர்திருத்த கருத்துக்கள் நிறைந்த பாடல்களை எழுதினார். இவர் முன்னணி பாடல் ஆசிரியராக திகழ்ந்தார். கவிராயர் என்று அன்போடும் மரியாதையோடும் அழைக்கப்பட்டார். இவர் திரையுலகில் தனக்கென தனி இடத்தை பெற்றார். பல்லாயிரக்கணக்கான பாடல்களை எழுதியுள்ளார். கவிஞர், நாடகாசிரியர், நடிகர், சீர்திருத்தவாதி என பன்முக பரிமாணம் கொண்ட உடுமலை நாராயணகவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு மறைந்தார். இந்திய அரசு உடுமலை நாராயணகவி நினைவை போற்றும் வகையில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிட்டது. இவர் பிறந்த ஊர் இவர் பிறந்த ஊரில் தமிழ்நாடு அரசு இவரை போற்றும் வகையில் மணிமண்டபத்தை அமைத்துள்ளது. நன்றி. வாழ்க வளமுடன்.